அக்கா வணக்கம்க்கா.
வணக்கம் தம்பி.
அப்புறம் நேற்று காது குத்து கிடா வெட்டு எல்லாம் எப்படி போச்சு?
தம்பி இதெல்லாம் தேவையில்லாத வேலை.
ஆ ஆ பார்த்தேன் பார்த்தேன்.
நேற்று பாத்தியில பட்ஜெட்டு சூப்பராக தாக்கல் பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ
ஒவ்வொரு துறைக்கும் தேவையானது, ஒவ்வொரு மக்களுக்கும் என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையுமே தெளிவாக எங்கள் கட்சி எங்கள் தலைவர் தாக்கல் பண்ணியிருக்காங்கப்பா. அதை விட்டுட்டு காது குத்து கீது குத்துன்னு பேசுகிறான் பாரு பேச்சு.
ஆ ஆ அதான் சொல்லியிருந்தாரு. தவெக அருண்ராஜ் இருக்காரு பாரு, அவர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு பாத்தியா?
ஆமாம், என்ன கேட்டுக்கிறாரு
இந்தியாவே பொருளாதாரத்துல நீங்க தான் முதலிடம்ன்றீங்க, அப்புறம் எதுக்கு போய் கடன் வாங்குறீங்கன்னு கேட்கிறாரு. இத்தனை லட்சம் கோடி கடன் எப்படி வந்துச்சுன்னு கேட்கிறாரு.
தம்பி?
ஆ
தெளிவா தங்கம் தென்னரசு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழ்நாடு வந்து இந்தியாவிலேயே பொருளாதாரத்துல ரெண்டாவது இடத்துல இருக்கு.
ஆ சரி
எப்படி ரெண்டாவது இடத்துல இருக்குன்னு இருந்தாரு.
சரி.
இவரு என்ன பேசுனாங்க, என்ன டீமு என்ன மேட்ச்னு ஒரு அளவும் தெரியாம தமிழ்நாடு முதல் இடத்துல இருக்குன்னு சொல்றீங்களே, அப்புறம் ஏன் கடன் வாங்கிருக்கீங்கன்னு கேக்குறாரு.
ம் ம் ஆ ம்
நாங்க தெளிவா ரெண்டாவது இடம் தானே சொல்லியிருந்தோம்.
ஆ
அவங்க நான் நினைச்சிட்டு இருந்தேன் அவங்க கட்சி தலைவர் மட்டும்தான் அரசியல் அப்டேட் இல்லாம இருப்பார் போல அப்படின்னு.
ம்.
கட்சியில இருக்க யாருக்குமே அரசியல் அப்டேட் இல்லையே, என்ன பேசுறாங்கன்னு கூட கேட்காமல பிரஸ் மீட் கொடுத்துட்டு இருக்கிறாரு.
ஆக இப்ப முதலிடமா ரெண்டாவது இடமான்றதான் பிரச்சனை. பொருளாதாரத்துல முதலிடம் ரெண்டாவது இடம் சரி, இத்தனை கோடி கடன் எப்படி வந்துச்சு? அவர் கேட்கிற கேள்வி இதுதான். நீங்க முதலிடமோ ரெண்டாவது இடமோ நீங்க வச்சுக்கோங்க. அப்படி ரெண்டாவது இடத்துல இருந்தாலும் ஏன் இவ்வளவு கடன் வாங்கணும்?
உங்க வீட்டுக்கு 5000 ரூபா வந்துச்சா? போன்ல கிரெடிட் ஆச்சா? அக்கௌண்ட்ல?
அது உங்க கட்சிக்காரங்க தானே போடுவீங்க.
எல்லா பெண்களுக்கும் வந்திருக்குமே, கேட்டு பாரு வீட்டுல.
சரி, கடன் வாங்கி போடுறீங்க.
ஆமா, அதெல்லாம் செய்ய வேணாமா
அப்படி ஒண்ணு நாங்க கேட்கல, கடன் வாங்கி போடுங்கன்னு கேட்கலையா. நீங்களா தான் வந்தீங்க, 1000 ரூபாய் போடுறோம் நீங்க. இப்ப கோடை சிறப்பு தொகைன்னு வேற 2000 ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டீங்க. நாங்களா கேட்டோம்?
தம்பி?
ஆ ம்
நீ கேட்கலப்பா. எத்தனையோ ஏழை பெண்களுக்கு இந்த 5000 ரூபான்றது எவ்வளவு பெரிய காசு தெரியுமா?
ம்
5000 ரூபா தலைவர் போட்டிருக்காரு. எங்க ஓட்டு தலைவருக்கு தான் எவ்வளவு பெண்கள் பேசுறாங்க தெரியுமா?
ம் அதுக்காக போட்டீங்கன்னு சொல்லுங்க. அரசு கஜானாவை எடுத்து உங்க ஓட்டுக்கு நீங்களே காசு கொடுக்குறீங்க. இது பேரு உரிமை தொகை அந்த மாதிரி சொல்லக்கூடாதுல்ல, கரெக்டா?
சரி சரி, உடுப்பா உடுப்பா.
சரி, மக்களை தான் இப்படி நடத்துறீங்கன்னு பார்த்தா கூட்டணி கட்சிகளையும் ஒழுங்கா நடத்த மாட்டீங்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க?
ஏன் நாங்க என்ன கூட்டணி ஒழுங்கா நடத்தாத நீ கண்ட?
ஆமா, இப்ப பாத்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் கோரிக்கையை நிறைவேற்ற சொல்லி போராட்டம் பண்ணாங்க.
ம்
அதுல பார்த்தா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தலைவரோட மூத்த தலைவர் பாலகிருஷ்ணன் அவரோட மனைவியும் சேர்ந்து போராடினாங்க. அவர் மேலேயே போலீசார் தாக்குதல் நடத்திருக்காங்க. யார் காரணம்? நீங்க தானே. இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா?
ஒரு போராட்டம் நடக்குது அப்படின்னா காவல்துறையினர்கிட்ட முழுமையா பெர்மிஷன் வாங்கிட்டு நடத்தணும்ப்பா.
ம் சரி.
பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தாத வகையில, யாருக்கும் எந்த அச்சுறுத்தலும் இல்லாத வகையில ஒரு போராட்டம் நடத்தணும்.
ம் ம் ம்
இவங்க என்னன்னா அனுமதி எதுவும் வாங்காம இஷ்டத்துக்கு நான் போராடுவேன், எனக்கு கோரிக்கையை நிறைவேற்றுங்கன்னு எல்லாரும் சந்தியில உட்காந்தா சந்தி சிரிக்காதா?
அவங்க என்ன ஏதோ முற்றுகை போராட்டம் பண்ணாங்களா, இல்ல எதுவும் தாக்குதல் அந்த மாதிரி எதுவும் பண்ணாங்களா? அவங்க மாற்றுத்திறனாளிகள் அமைதியான வழியில அறப்போர் தான் பண்ணாங்க. அதுக்கு எதுக்கு நீங்க போய் தாக்குதல் நடத்தணும்?
இப்ப
போலீஸ் உங்க கண்ட்ரோல்ல இருந்துச்சுன்னா நீங்க என்ன வேணா பண்ணுவீங்களா?
அமைதியா ஆரம்பிக்கிறது தான்ப்பா, அதுக்கப்புறம் அராஜகமா மாறும்.
ம் ஓ
அதனாலதான் ஆரம்பத்திலே கிள்ளி எறியணும்பாங்கல்ல, அந்த மாதிரி தடுத்து நிறுத்தியாச்சு.
அது உங்க கூட்டணி கட்சியா இருந்தாலும் கிள்ளி எரிஞ்சிருவீங்க.
எல்லாரையும் தலைவர் ஒரே மாதிரி நடத்துறாருன்றதை இது மூலியமா தெரிஞ்சுக்கிறீங்களா?
ஆ, தெரியுது தெரியுது.
ம்.
இப்ப என்ன காங்கிரஸ் மறுபடியும் உங்க கூட தான் போலயே, செல்வ பெருந்தகை தான் சொல்லிட்டாரே.
தம்பி, அந்த கட்சியில இருக்க மாணிக்கம் தாக்கூர் இருக்காரு பாத்தியா, அவர் வந்து தவெக 70 சீட்டு கொடுக்குறேன்றாங்க, அங்க போவோம் இங்க போவோம்னு மிரட்டினாரு.
ம். ஆமா. ஆமா.
அதுவும் இல்லாம நேற்று வந்தாரு பாத்தியா கேசி வேணுகோபால், அவரை ரிசீவ் பண்றதுக்கு காங்கிரஸ் தொண்டர்கள் எல்லாம் ஆட்சிலையும் பங்கு வாங்கி கொடுங்க, அதிகாரத்திலையும் பங்கு வாங்கி கொடுங்கன்னு போர்டு எடுத்துட்டு வந்து நின்றுட்டு இருந்தாங்க.
ஆ. ம்.
ஆனா அவர் தெளிவா சொல்லிட்டாரு, எங்க கூட்டணி திமுக கூட தான், ஆட்சியில பங்கு கொடுத்தாலும் சரி அதிகாரத்துல பங்கு கொடுக்கலனாலும் சரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு.
ம். ம். ம்.
அதைத்தான் செல்வ பெருந்தகையும் பேசியிருக்காரு போல.
நீங்க எல்லாம் என்ன எதிர்பார்க்கறீங்கன்னு தெரியும். கூட்டணி கூட்டணின்னு நாங்க கூட்டணியில இருக்கோம். கூட்டணி தொடருது. ஒரு ஒரு தேர்தல்லையும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கும். அந்த பேச்சுவார்த்தை முன்ன பின்ன இருக்கும். எங்க தலைவர் ராகுல்ஜி, மல்லிகார்ஜுன கார்கேஜி எல்லோரும் ஒத்த கருத்தோடு இன்றைக்கு கே.சி. வேணுகோபால்ஜி அவர் என்ன பேசினாரோ அதுதான் எல்லோருடைய கருத்து. தனிநபர் கருத்துக்கள் கட்சியை கட்டுப்படுத்தாதுன்னு சொல்லிட்டார்.
ஆமா, வேற என்ன பண்றது? அவங்களும் முடிஞ்ச வரையும் ட்ரை பண்ணாங்க. நீங்க குடுக்குற மாரி தெரியல. சரி என்ன பண்றது? அவங்களுக்கும் உங்க கூட்டணி விட்டா வேற கூட்டணி இல்ல. உங்களுக்கும் அந்த நிலைமை தான்.
ம்
அவங்க கூட்டணி விட்டா வேற கூட்டணி கிடையாது. அதனால பேசி சமரசம் ஆயிட்டீங்க.
ம்
அதானே காரணம்?
அதுவும் இல்லாமப்பா இவர் இருக்காரு பாத்தியா செல்வ பெருந்தகை, காமராஜரை எங்க கட்சியில இருக்கவங்களே இழிவுபடுத்தினாங்க, அப்பெல்லாம் ஒன்றும் பேசல.
ஆ. ஆமா. ம். ஆ.
காங்கிரஸை பத்தி கேவலமா பேசினாங்க, அப்பெல்லாம் வாய் திறக்கல.
ஆ.
திமுகவை பத்தி யாராவது சொன்னாங்கன்னு வையேன், ஏங்க அவங்க நல்ல கட்சிங்க நல்ல தலைவருங்கன்னு மொதல் முட்டா கொண்டு வந்து கொடுப்பாருல்ல, அந்த அளவுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்கோம் தம்பி.
ம். ம். ஆ, தெரியும்ல. முட்டு குடுக்கறதுக்கு உங்க கட்சி உங்க கூட்டணி கட்சி சொல்லியா தரணும். சரி நான் போயிட்டு வரேன். எனக்கு வேலை இருக்கு. உன்ன மாதிரி வெட்டி ஆபீசர் இல்ல நானு.
போ, வராத போ. என்னப்பா இவ்வளவு சோகமா இருக்க?
ஆமாங்க்கா. எங்க அத்தை ஒருத்தவங்களுக்கு ஹெர்னியாவாம். ஏதோ குடல்ல இருக்குன்னு சொல்றாங்க. அதனால எங்க வீட்ல ஒரே பயப்படுறாங்க.
குடல் இறக்கம் பயப்படுறாங்களா?
ம். ஆமா.
ஐயோ,
அத பத்தி எனக்கு எதுவும் விவரமும் தெரியல. யார்ட்ட போய் கேட்கறதுன்னும் தெரியல.
எனக்கும் இதை பத்தி எந்த விவரமும் தெரியலையே.
அதான் நான் சோகமா இருக்கேன்.
சரி, நம்ம டாக்டர் இருக்காங்கல்ல கமலக்கண்ணன் சார், அவங்கள கூப்பிடுற, அவங்ககிட்ட கேக்குறியா?
ம். ஆமா. அவர் இதெல்லாம் தெரியுமா?
சாருக்கு எல்லாமே தெரியும், எல்லாத்த பத்தியும் டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
அப்படியா?
ஆமா.
அக்கா அப்ப கூப்பிடலாம்க்கா.
ஆ சார் வாங்க சார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம் சார்.
ம்.
எங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அந்த கடவுள் வரானோ இல்லையோ நீங்க வரீங்க சார்.
<laughs>
சொல்லுப்பா பிரச்சனைய.
சார், எங்க அத்தைக்கு வந்து ஹெர்னியா ப்ராப்ளம்னு சொல்றாங்க. ஏதோ குடல்ல இருக்குன்னு தமிழ்ல சொல்றாங்க. அப்படின்னா என்ன சார்?
ஏதோ ஆப்ரேஷன் முன்னாடி பண்ணியிருக்காங்களா உங்களுக்கு?
அவங்க ஆப்ரேஷன்னா சிசேரியன் சார். அவங்க குழந்தை பெத்துக்கும்போது சிசேரியன் பண்ணி குழந்தை பெத்துக்கிட்டாங்க சார்.
சரி, சரி. அந்த இடத்துல தான் இப்போ குடல் இறக்கம் இருக்காமா?
ஆமா சார். அடி வயித்துல.
ஓகே. மேபி அந்த ஆப்ரேஷன் பண்ணி கட் பண்ணி ஓப்பன் பண்ணுறாங்கல்ல, அங்கே தையல் பிரிஞ்சு அங்கே வந்து குடல் இறக்கம் வந்திருக்கலாம்.
ம்.
இப்போ இதெல்லாம் ஒரு பெரிய சாதாரணமான விஷயம்தான். குடல் இறக்கம் இருந்தாலே அதுக்கு ஒரே ட்ரீட்மெண்ட் ஆப்ரேஷன் தான். ஏன்னா அந்த இடம் வீக் ஆகி அந்த இடத்துலேருந்து ஒரு அந்த தையல்லாம் விட்டு தான் உள்ளேருந்து குடல் இறங்குது.
ம். ம்.
ஸோ இறங்குற குடல் வந்து மாட்டிக்கிச்சுன்னா கஷ்டம். அது குடல் அடைப்போ இல்லை உங்களுக்கு வந்து அந்த குடலுக்கு போகிற ரத்த ஓட்டமும் கட்டாச்சுன்னா கஷ்டமாயிரும். குடல் இறக்கம் இருக்குதுன்னு சொன்னாங்க, அது வந்து எவ்வளோ மோசமாக இருக்குன்றதை டாக்டர்கிட்ட கேட்டால் தெரிஞ்சிடும் உங்களுக்கு. அது இமீடியட்டாக ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்கன்னா தயவு செய்து பண்ணிவிடுங்க.
ம்.
புரியுதா?
அதுல வந்து என்னமோ வலை வைக்கணும், நெட் வைக்கணுன்ற மாரிலாம் சொல்றாங்களே சார்.
ஆமாம். அதாவது நம்ம மேல் வயிற்றுல எங்கெங்கே வீக் பாயிண்ட்ஸ் இருக்கோ அங்கெல்லாம் வந்து உங்களுக்கு ப்ரெஷர் ஜாஸ்தியாக போகிறதுக்கு சான்ஸ்.
ம்.
இப்போ நீங்கள் இரும்புறீங்க, அந்த இரும்பு உங்களுக்கு வயிற்றுக்குள்ளார ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகுது.
ம்.
அப்போ வந்து உங்களுக்கு இப்போ ஒரு சின்ன பலூன் ஊதிட்டு கையில் பிடிச்சிங்கன்னா என்ன ஆகும்?
ம். வீங்கும். அங்கங்க, அங்கங்க. ஆ.
எங்கெங்கே வீக்காக இருக்கோ அங்கே பிதுக்கிட்டு வருதுல்ல, அந்த மாதிரி அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு ப்ரெஷர் போய் அந்த இடத்துல வீக்கம் ஏற்படுது.
ம்.
ஸோ ஆல்ரெடி அந்த இடத்துல வீக்னஸ் இருக்குன்னா அப்போது ஹெர்னியா வரதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. இப்போ உங்கள் அத்தைக்கு நீங்கள் சொன்னீங்க அந்த ஆப்ரேஷன் பண்ண சைட்லேருந்து ஹெர்னியா வந்திருக்குன்னு.
ம். ஆ. ம்.
ஸோ அங்கே போட்ட தையல் நாளடைவில் அவங்க உடல் பருமன் அதிகமானாலும் சரி, அந்த தையல்லாம் விட்டு அந்த அந்த இடம் விரிஞ்சு அங்கேருந்து உள்ளேருந்து கண்டென்ட்ஸ் வந்து வெளியில் வந்து மாட்டுறதுனால அவங்களுக்கு ஹெர்னியா வந்திருக்கு.
ம். ம்.
ஸோ எல்லாத்தையும் உள்ளே தள்ளிட்டு அந்த இடத்துக்கு திருப்பி ஒரு ஸ்ட்ரென்த் கொடுக்கணும்.
ம். ம்.
அதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறது தான் அந்த மெஷ். ஸோ மெஷ் வைக்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த அந்த உள்ளுக்குள்ளே வெளியில் போன குடலை உள்ளே இறக்கிட்டு அந்த கேப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே மெஷ் வைக்கிறதுனால ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்ட்ரென்த் கிடைக்குது.
ஓகே. ம். ம்.
திரும்ப அது வழியாக குடல் இறங்காமல் பார்த்துக்குது. ஸோ முக்கியமாக இது வந்து மெஷ் வச்சு தான் நம்ம ஆப்ரேட் பண்ணணும்.
சார், ஒரு வேள இப்ப நீங்க சொல்றத பார்த்தா, ஏதாவது இதுக்கு முன்னாடி ஆப்பரேஷன் பண்ணியிருந்தா ஹெர்னியா வரும். அப்படிதானே சார்?
ஹெர்னியா வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
ஏற்கனவே ஆப்ரேஷன் கட் ஓப்பன் பண்ணுறோம்.
ம்.
அந்த இடத்துல வந்து எதுக்காக நம்ம வந்து வெயிட் தூக்கக்கூடாது, ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறோம் ஆப்ரேஷனுக்கு அப்புறம்.
ஆ.
ஏன்னா நம்ம மசில்ஸை கட் பண்ணி ஓப்பன் பண்ணி உள்ளே போய் ஆப்ரேஷன் பண்ணுறோம் வயிற்றுக்கு.
ம்.
திரும்பவும் நம்ம மசில்ஸ்லாம் இணைக்கிறதுக்கு தையல் போட்டு க்ளோஸ் பண்ணுறோம்.
ம்.
அது ஸ்ட்ரெயின் இல்லாமல் இருந்துச்சுன்னா அந்த தையல் ஹோல்ட் பண்ணும், திரும்பி அது வழியாக எதுவும் வரவிடாது.
ம்.
பட் இதே அந்த தையல் வீக்காக இருக்குது, இல்லாட்டி ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி வெயிட்டை தூக்குறாங்க, முக்குறாங்க, அப்போ அந்த தையல் பிரியறதுக்கான சான்சஸ் இருக்குது. சடனாக இப்போ இரும்பல் சடனாக வராது. ஸோ அப்படி பண்ணும்போது அந்த தையல் பிரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி பிரிஞ்சிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஹெர்னியா வரதான் செய்யும்.
சார், இப்போ இந்த லேடிஸுங்களுக்கு வந்து இந்த ஆப்ரேஷன் பண்றாங்க, அதனால ஹெர்னியா வருதுன்றீங்க.
ஸோ
ஆம்பளைங்களுக்கும் வருமா சார்?
கண்டிப்பாக யாருக்கு ஆப்ரேஷன் பண்ணாலுமே அந்த சைட்லேருந்து வர ஹெர்னியாக்கு பேர் இன்சிஷனல் ஹெர்னியா.
ம்.
ஆப்ரேஷன் பண்ண அந்த உள்ள தைச்ச அந்த மசில்ஸ் விட்டுருச்சுன்னா அங்கேருந்து வர்றது இன்சிஷனல் ஹெர்னியா. இது தவிர்த்து தொப்புலேருந்து வர்றதுக்கு பேர் அம்பிளிக்கல் ஹெர்னியான்னு சொல்லுவோம்.
ம்.
ஆண்களுக்கோ லேடிஸ்க்கோ சரி இந்த யூரின் போகிற பக்கத்துலேருந்து வரதுக்கு இங்குவைனல் ஹெர்னியான்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாமே நம்ம மேல் தசையில் இருக்க வீக் பாயிண்ட்ஸ் இதெல்லாமே. ஸோ அங்கெல்லாம் வந்து பிறந்த குழந்தை கூட உங்களுக்கு தொப்புலேருந்து ஹெர்னியா வரலாம். நம்ம அம்மாக்கும் குழந்தைக்கு நடுவில் இருக்க தொப்புள் கொடி இருக்குல்ல,
ம்.
ம்.
அது விழுந்த பிறகு அந்த இடத்துல வந்து மூடி க்ளோஸ் ஆயிடணும். இன்கேஸ் அது சின்ன ஓட்டையாக இருக்குது, சரியாக க்ளோஸ் ஆகலை, நாளடைவில் குழந்தை வளரும் போது அப்போ அந்த ஓட்டை சின்ன சின்னதாக பெருசாகும். இப்போ நீங்கள் எனார்மஸாக நீங்கள் வந்து வெயிட் போடுறீங்க, அப்டமன் வால் ஸ்ட்ரெச் ஆகும்போது அந்த ஓட்டை சின்ன ஓட்டை பெருசாக ஆகும். இதோட சேர்த்து நீங்கள் ஸ்ட்ரெயின் பண்ணுறீங்க, அப்போது அதுக்குள்ளே வந்து கண்டென்ட் வந்து மாட்ட ஆரம்பிக்கும். ஸோ இரும்பு சொல்லவோ லைக் எப்பப்போ நீங்கள் வயிற்றுக்கு ஸ்ட்ரெயின் கொடுக்கும்போது அப்பப்போ அந்த அந்த ஓட்டை பல்ஜ் ஆகிட்டு பெருசாகிட்டே தான் இருக்கும். ஸோ இது எப்போ பெயின் வரும்னா, உள்ளேருந்து வந்த கண்டென்ட் உள்ளே போய் மாட்டிக்கிச்சு, அது மாட்டிக்கிட்டு இழுக்கிற மாதிரி ஒரு பெயின் கொடுக்கலாம். இல்லை அந்த போய் மாட்டின கண்டென்ட் வந்து குடலாக இருந்துச்சுன்னா, அதுக்கு ரத்த ஓட்டம் கம்மியாச்சுனாலோ இல்லை குடல் அடைப்புக்கு போச்சுனாலோ உங்களுக்கு வலி வரலாம்.
சரி சரி, இன்னும் எனக்கு இன்னொரு சந்தேகம். இந்த ஹெர்னியா பண்றதுனால உடல்ல இருக்க வேற ஏதாச்சும் உறுப்புகளுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுமா?
அதாவது உள்ளே வந்து மாட்டுற கண்டென்ட் பொறுத்து தான் இருக்குது.
ம், ம்.
ஹெர்னியால வந்து நம்ம வயிற்றுக்குள்ளே ஃப்ரீயாக ஃப்ளோட் பண்ணுறது வந்து கொழுப்பும் குடலும் சிறு குடலும் தான்.
ம், ம், ம்.
சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா, நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிட்டீங்க, பக்கத்தில் குடல் இருந்துச்சு, குடல் போய் மாட்டிக்கலாம்.
ம்.
இப்போ இங்குவைனல் ஹெர்னியாவில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன காமனாக வரலன்னா, இந்த மூத்திரப்பை யூரினரி பிளாடர் சொல்லுவாங்க, அது கூட போயிட்டு கண்டென்ட்டாக வரும்.
ம். ம்.
சம்டைம்ஸ் அப்பண்டிக்ஸ் போய் கண்டென்ட்டாக வரலாம். பெருக்குடல், அதாவது கீழே இருக்க பெருக்குடல் உள்ளே போகலாம். ஸோ ஹெர்னியாலே இதெல்லாம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக ப்ரெசன்டேஷன்ஸும் இருக்குது. ஸோ எல்லாம் எது வந்தாலும் சரி, ஹெர்னியான்னு வந்துருச்சுன்னா அதுக்கு ஆப்ரேஷன் தான் ஒரே தீர்வுப்பா.
ஆப்ரேஷன் பண்ணாம விட்டோம்னா என்ன சார் ஆகும்?
விட்டோம்னா உங்களுக்கு வந்து அந்த உள்ளே இறங்குறது ஜாஸ்தியாக இறங்கலாம். இப்போது இங்குவைனல் ஹெர்னியால சின்னதாக ஒரு பல்ஜ் பார்த்துருப்பாங்க, அதுதான் வலி இல்லையேன்னு விட்டுருவாங்க.
ம். ம். ம்.
அந்த பல்ஜ் நாளடைவில் பார்த்தா பெரிய விர வரைக்கும் கீழே பல்ஜ் ஆகும், அதையும் வலி இல்லைன்னு சொல்லி விட்டுருவாங்க.
ம், ம். ம்.
மொத்த குடலும் கீழே இறங்கி வேற இவ்வளோ பெருசாக வீங்கி கழட்டுனா, ட்ரெஸ் கழட்டுனா பார்த்தா இது வரைக்கும் அவங்களுக்கு ஹெர்னியா இருக்கும்.
ம்.
ஏன்னா வயிற்றுல இருக்க குடல் ஃபுல்லாமே இந்த கீழே இறங்கியிருக்கும்.
ம்.
ஸோ அதெல்லாம் ரொம்ப மோசமான ஒரு டைப் ஆஃப் அலட்சியம் தான் சொல்ல முடியும்.
சரி சார், ஹெர்னியா பண்ண ஒரு பேஷண்ட் எந்த அளவுக்கு வெயிட் தூக்கலாம்? ஒரு கிலோ கணக்குல சொல்ல முடியுமா? இல்ல வெயிட்டே தூக்கக்கூடாதா?
அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. நம்ம ஆப்ரேட் பண்ணி ஒரு வலை வச்சாச்சு, அந்த வலைக்கு ஒரு 6 மாதத்துக்குள்ளே நல்ல ஸ்ட்ரென்த் கிடச்சிரும்.
ம். ம்.
யூஸ்வலாக நம்ம சர்ஜரி பண்ணி 1 மந்த் 2 மந்த்ஸ்லேயே கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ண சொல்லிடுவோம்.
ம். ம்.
பை 6 மந்த்ஸ் அவங்க அப்டமன் கோர் மசில்ஸ் எக்ஸசைஸ் கூட பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அன்லெஸ் அன்டில் அவங்க ஆப்ரேஷன் பண்ண உடனே தான் வந்து ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது தவிர, ஒன்ஸ் அந்த வலை வச்சு அந்த இடம் ஃபிட் ஆகி உங்களுக்கு ஃபர்தராக வெயிட் போடலை, வெயிட் ஏற ஏற தானே உங்களுக்கு மசில்ஸ்லாம் ஸ்ட்ரெச் ஆகுது, மசில்ஸோட இன்டெகிரிட்டி போகுது.
ம். ம்.
ஸ்ட்ரெச் ஆகலைன்னா கண்டிப்பாக திரும்ப வரத்துக்கான வாய்ப்பு கம்மி தானே.
ஏன் நான் கேட்குறேன் சார், எங்க அத்தை கேட்க மாட்டாங்க. ஆப்ரேஷன் பண்ண ஒரு மாசத்துலயே குடத்தை தூக்கிட்டு கொலாயடிக்கு போயிடுவாங்க. அதனால தான் சார்.
அது மாதிரி பண்ணக்கூடாது.
இப்போ ஒரு தடவை ஹெர்னியா வந்துன்னா மறுபடியும் மறுபடியும் வருமா சார்? இல்ல ஒரே ஒரு தடவை தான் வருமா?
அது இடத்த பொறுத்து இருக்குது. நான் தொப்புள்ள ஹெர்னியா இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணிட்டேன், திருப்பி அங்கேருந்து வரதுக்கான வாய்ப்பு கம்மி.
ம்.
இப்போ இங்குவைனல் ரீஜன் சொன்னேன், இங்கேருந்து வரலாம்ல, இது இன்னொரு இடம், வேற இடம்.
மறுபடியும் வரும்.
இது நான் ஆப்ரேஷன் பண்ணும்போது இங்கே நார்மலாக இருந்துச்சு, அப்போ அங்கே எதுவுமே இல்லை.
ஆ ஆ ஆ ஆ.
ஃப்யூச்சரில் அது வரலாம், வராமல் கூட போகலாம். ஏன்னா நான் சொன்னேன் வெயிட்டு லிஃப்ட் பண்ணுறது ஒரு காரணம் சொன்னேன். இன்னொன்று, ஏஜ் ஆக ஆக ஆண்களுக்கு இந்த இங்குவைனல் ஹெர்னியா கொஞ்சம் காமனாக இருக்கும். ஏன்னா பினைன் ப்ராஸ்டேட்டிக் ஹைப்பர்பிளேஷியான்னு சொல்லுவோம், பிபிஹெச். அதாவது யூரின் போகிற இடம் வந்து இந்த ஆண் கணையம்னு சொல்லுவாங்க, இந்த ப்ராஸ்டேட் அது வழியாக தான் இந்த யூரின் டியூப் வெளியில் வருது.
ம்.
ஸோ இந்த வயசாக ஆக இந்த ஆண் கணையம் வீக்கம் ஏற்படும். அந்த வீக்கம் யூரின் டியூபை அடைப்பு ஏற்பட்டுச்சுன்னா யூரின் முக்கி போக ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி ஸ்ட்ரெயின் பண்ணி யூரின் போனாலும் சரி, ரொம்ப கிரானிக் காஃப், அந்த காலத்தில் டிபி ரொம்ப காமன். ஸோ டிபியில் நிறைய காஃப் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஸோ எப்பப்பெல்லாம் வயிற்றுக்கு ஸ்ட்ரெயின் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து இந்த மசில்ஸ் வீக் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ இவங்களுக்கு இந்த ப்ராஸ்டேட் வீக்கம் இருக்கவங்களுக்கு இங்குவைனல் ஹெர்னியா வரதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்க்கு கண்டிப்பாக எப்படி இருந்தாலும் ஆப்ரேஷன் தான் தேவை. பட் அது தெரிஞ்சுக்கிறதும் தேவை. ஒரு அப்நார்மல் பல்ஜ் வருது, அப்பப்போ வலி வருது, கண்டிப்பாக வந்து ஒரு ஸ்கேன் பண்ணி பார்க்கணும்.
இப்போ ஒல்லியா இருக்கிறவங்களுக்கு வயிறு எங்கன்னா வீங்குச்சுன்னா தெரிஞ்சிரும். இப்ப என்ன மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் தொப்பை மாதிரி தான் தெரியும். நாங்க எப்படி சார் கண்டுபிடிக்கிறது?
உங்களுக்கு ஃபீல் பண்ணுவீங்க. நீங்கள் நிற்கும் போது உங்களுக்கு வலி இருக்கும், இழுக்கிற மாதிரி ஒரு பெயின் இருக்கும்.
ம்.
சம்டைம்ஸ் ஒரு படுத்தா உள்ளே இறங்குற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். வலி தான் மெயின் ரீசன். எந்த ஒரு பிரச்சனைக்குமே நீங்கள் வலி இல்லாத வரைக்கும் நீங்கள் ஒன்றும் தெரியாதுன்னு தான் சொல்லுவீங்க. அங்கே ஒரு கட்டியே இருந்தால் கூடி அதான் வலி இல்லையே, நான் படுத்தா உள்ளே போயிடுது, நின்னா வெளில வருது, வலி இல்லை எனக்கு என்ன பண்ணுறது நான் அப்படின்னு நீங்கள் வீட்டில் இருப்பீங்க.
ஆமா, என்னத்துக்கு போய் பார்த்துக்கிட்டு. ம்.
எப்போ உங்களுக்கு வலின்னு ஒரு விஷயம் வருதோ அப்போ தான் நீங்கள் ஹாஸ்பிட்டல் வருவீங்க. அப்போ பார்க்கும்போது ஹெர்னியா கண்டுபிடிக்கிறோம். இப்படி தான் நம்ம நிறைய ஹெர்னியாஸ் கண்டுபிடிக்கிறோம்.
நீங்க சொல்ற வரைக்கும் சார், இந்த பிரெக்னெண்டா இருந்து ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை பெப்பாங்கல்ல, அவங்களுக்கு மட்டும் தான் ஹெர்னியா வரும்னு நினைச்சிட்டு இருந்தேன் சார்.
அப்படியெல்லாம் கிடையாது. எல்லாருக்குமே ப்ரெக்னென்சியில் சிசேரியன் பண்ணுற எல்லாருக்குமே ஹெர்னியா வரணும்னு கிடையாது.
ம்.
யார் ஒருத்தருக்கு அந்த அந்த தையல் விட்டு போய் அந்த இடத்துல ஒரு வீக்கம் வருது, 100ல் அது நம்ம நம்பர்ஸ் கூட சொல்ல முடியாது. ஏன்னா it depends on women to women. உங்கள் மசில், அப்டமன் மசில் நல்லா டஃப்பாக இருக்கலாம். ஒரு சில பேருக்கு ப்ரெக்னென்சியில் மோஸ்ட்லி என்ன ஆகுது, மசில் நல்லா ஸ்ட்ரெச் ஆகுது.
ம்.
எதுக்காக ப்ரெக்னென்சி முடித்தோடனே வந்து எக்ஸசைஸ்லாம் பண்ண சொல்லி சொல்கிறாங்க? கீகல் எக்ஸசைஸ், அதாவது பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸை வந்து டைட்டன் பண்ணுறது. அண்ட் அப்டமன் மசில்ஸ் ரொம்ப லேக்ஸாக இருக்கும். ப்ரெக்னென்ட் உமனுக்கு அப்டமன் மசில்ஸ் லேக்ஸாக தான் இருக்கும். அது திருப்பியும் பார்த்தீங்கன்னா பெல்ட் எல்லாம் போட சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அப்டமன் எக்ஸசைஸ் பண்ண சொல்கிறது எதுக்குன்னா மசில் திருப்பியும் பழையபடி கொண்டு வந்தால் தான் ஃபர்தராக அந்த மசிலுக்கு ஸ்ட்ரென்த் கிடைக்கும். ஏன்னா இங்கே நம்ம 6 பேக்ஸ் மசில் சொல்கிறோம்ல,
ஓ!
ம்.
ம்.
ப்ரெக்னென்சியில் எல்லாம் விலக ஆரம்பிச்சிடும், தள்ளி போக ஆரம்பிக்கும். திருப்பி அதெல்லாம் முடிச்சு பின்னாடி நடுவில் வரும்போது எக்ஸசைஸ் பண்ணோம்னா பழையபடி நேச்சுரலாக கொண்டு வர முடியும். எல்லா சிசேரியன் பண்ணவங்களுக்கும் ஹெர்னியா வரணும்னு கிடையாது. பட் அந்த தையல் பிரிஞ்சு அந்த மசில் வீக் ஆச்சுன்னா அப்போது ஒரு பல்ஜ் வந்துச்சுன்னா அது ஹெர்னியாவாக இருக்கலாம்.
சரி சார், நீங்க சொல்றதெல்லாம் ஓகே. எங்க வீட்ல இன்னும் என்ன பயப்படுறாங்கன்னா, அதிகமா செலவாயிடுமோன்னு பயப்படுறாங்க. உண்மையில அதிகமா செலவாகுமா? இல்லைன்னா வந்து கம்மியான விலையில முடிச்சிடலாமா?
ஹெர்னியான்னு பொறுத்த வரைக்கும் நம்ம இப்போ முன்னாடி மாதிரி கட் ஓப்பன் பண்ணுற ஆப்ரேஷன் வந்து குறைச்சி இப்போ எல்லாமே லாப்ரோஸ்கோபி மூலயமா பண்ண ஆரம்பிச்சிட்டோம். சின்ன சிறு துளைகளில் நம்ம இந்த மெஷ்ஷு கூட, பெரிய மெஷ் கூட சிறு துளையில் உள்ளே கொண்டு போயிட்டு நம்ம ஆப்ரேட் பண்ணுற அளவுக்கு கொண்டு வந்தாச்சு.
ஓகே. ம்.
அந்த இப்போ உள்ளக்க மேலே வைக்கிற மெஷ்ஷுக்கும் உள்ளுக்க கொண்டு போகிற மெஷ்ஷுக்குமே வித்தியாசம் இருக்குது. இப்போ மேலே வைக்கிற மெஷ் வந்து நம்ம ஓப்பன் பண்ணுறோம், இந்த கொழுப்பை கீழே போனவுடனே மேல் தசை, அதாவது 6 பேக்ஸ் மசிலோட மேல் பகுதி, அதுக்கு மேலே நம்ம அந்த ஓட்டையெல்லாம் அடைச்சிட்டு மெஷ்ஷை மேலே வைக்க போகிறோம்.
ம்.
அதுக்கு நம்ம வந்து ஸ்பெஷல் மெஷ் யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
பட் இப்போ இதே உள்ளுக்குள்ளே போகிறோம், நம்ம உள்ளுக்குள்ளே போயிட்டு அந்த ஓட்டையை, அந்த தொப்புளோட ஓட்டையை நம்ம க்ளோஸ் பண்ணுறோம். பண்ணிவிட்டு நம்ம ஒரு மெஷ் வைக்கிறோம் அப்படின்னா நம்ம மேலே யூஸ் பண்ணுற மெஷ் வைக்க முடியாதுங்க.
ம்.
ஏன்னா மேலே வைக்கிற மெஷ் வந்து குடலில் பட்டுச்சுன்னா குடல் ஒட்ட ஆரம்பிச்சிடும், குடல் அரிப்பு ஏற்பட்டுரும்.
அஃபெக்ட்.
அதனால் அதுக்குன்னு ஸ்பெஷல் மெஷ் யூஸ் பண்ணுறோம். ஸோ அந்த மெஷ்ஷோட காஸ்ட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஸோ ஹெர்னியா ட்ரீட்மெண்ட் வரும்போது இது லாப்ரோஸ்கோபி மூலியமாக பண்ணும்போது இந்த காஸ்ட் இஷ்யூஸ் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. Because of the அந்த மெஷ்.
ம்.
இப்போ சில பேருக்கு ஹெர்னியா பெருசாக இருக்கும், பெரிய டிஃபெக்ட் இருக்கும், அவங்களுக்குலாம் வந்து பெரிய சைஸ் மெஷ், சைஸ்க்கு ஏற்ற மாதிரி இது மெஷ்ஷோட காஸ்ட் வருது.
ம்.
அண்ட் அதை ஃபிக்ஸ் பண்ணுற கருவி, இப்போ ரூஃபில் வந்து நம்ம வந்து அந்த மெஷ் வச்சுட்டு அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணுற கருவி இருக்குல்ல, அதுவும் காஸ்ட் வரும்.
ம்.
இதுதான் ஒரு சேலஞ்ச் ஹெர்னியா சர்ஜரிக்கு. லாப்ரோஸ்கோபி மூலயமா, அதாவது ஒரு மினிமல் இன்வேசிவ் சர்ஜரி மூலயமா நம்ம பண்ணும்போது கொஞ்சம் காஸ்ட் வரதா செய்யும்.
ம்.
மற்றபடி இப்போ இங்குவல் ஹெர்னியா பண்ணுறோம், இங்குவல் ஹெர்னியாவுக்கு அந்த அளவுக்கு காஸ்ட் வராது.
ம். ம்.
ஓப்பன் சர்ஜரிக்கு இதுக்கும் ஒரு ஃபியூ தௌசண்ட்ஸ் டிஃப்ரென்ஸ் தான் வரும்.
ம்.
உங்களுக்கு மினிமலாக கட் ஓப்பன் பண்ணி ரொம்ப கஷ்டம் இல்லாமல் லாப்ரோஸ்கோப்பிலே பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் காஸ்ட்டை அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
ம்.
மற்றபடி பெட்டர் ரிசல்ட்ஸ் கொடுக்க முடியும். ஓப்பன் சர்ஜரிக்கு ஈக்குவலாக நம்ம லாப்ரோஸ்கோப்பியில் கிளியர் கட்டாக ஒரு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல், இப்போ ஆப்ரேஷன் இன்றைக்கி பண்ணுறோம், நாளை ஈவினிங்கே டிஸ்சார்ஜ் பண்ணுறோம், இல்லாட்டி மறுநாள் எழுந்துச்சி ஸ்டெப்ஸ் ஏறது கூட பண்ண முடியும்.
ம். ம்.
இதெல்லாமே ஒரு அட்வான்டேஜ் தானே நம்ம.
Okay sir. நீங்க
இங்க பாரு தம்பி, காசை பார்க்காத, உடம்பு நல்லா இருந்தாதான் சம்பாதிக்க முடியும்.
ம்.
சம்பாதிக்கணும்னா உடம்பு வேணும்ல.
ஆமாக்கா.
நீ என்ன பண்ணு, சாரோட ஆஸ்பத்திரி இங்கே தான் வேளச்சேரியில தான் இருக்கு.
ம்.
அங்க போய் உங்க அத்தையை கூப்பிட்டு போய் பாரு.
ம்.
பாத்தீன்னா எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிடலாம். சரியா?
இப்பவே போறேன்க்கா. எங்க அத்தைய கூப்பிட்டுட்டு சாயங்காலம் வந்து சாரோட ஹாஸ்பிட்டலுக்கு வரேன். பார்க்குறேன். எல்லாம் குணப்படுத்துறோம். ஓகேவா?
போடா போய் அத்தைய பாருடா போடா. இந்த மாதிரி ஆளுங்க சார் உடம்ப விட்டுறாங்க. ஐயோ காசு போயிடும், ஐயோ காசு போயிடும், காசுலேயே கஞ்சப்படுறாங்க சார்.
காசுங்கிறது ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஃபேக்டர் தான். பட் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கணும் மக்கள் என்னென்னா, இயர்லியராக நம்ம அந்த சின்ன டிஃபெக்டாக இருக்கும் போதோ சரி, எந்த ஒரு பிரச்சனை சின்னதாக இருக்கும் போதோ அது அப்போவே ட்ரீட்மெண்ட் பண்ணோம்னா காஸ்ட் கம்மியாகும். அது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது.
ம்.
அதை மோசமாக மோசமாக காஸ்ட் ஜாஸ்தியாகும். அண்ட் ரெக்கவரி, அந்த பிரச்சனைலேருந்து வெளியே வர்றதுக்கு டைம் அதிகமாகும். இப்போது பித்தப்பையே எடுத்துக்கோங்களேன், அதில் ஒரு கல் இருக்குது. இப்போ அதே இன்ஃபெக்ஷன் ஆகி வரும்போது அந்த ஆப்ரேஷன் பண்ணி அந்த பித்தப்பையை ஃபுல்லாகவும் எடுக்க முடியாத சுச்சுவேஷன் கூட போகலாம்.
ஓ.
ஆப்ரேஷன் முடித்து நம்ம ஒரு டியூப் வைக்கிற மாதிரியும் ஆகலாம். இதெல்லாம் வந்து நார்மலாக, அதாவது எடுக்கணும்னு சொல்லும் போதே பண்ணிட்டா இவ்வளோ காம்ப்ளிகேஷன் தேவையில்லை.
ம்.
மறுநாள் ஜாலியாக எழுந்துச்சு நடந்து போகலாம், நார்மலாக இருக்கலாம். எப்பவுமே ஒரு ப்ராப்ளமோட வாழ்கிறது தவிர்த்துக்கணும். அதை ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக இருக்குது.
ஆரம்பத்துல எதுக்கா இருந்தாலும் சொல்யூஷன் கிடைக்குது. ஆமா சார். மக்களே, உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா ஆரம்பத்திலே பார்த்து சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா செலவும் கம்மியாகும், உடம்பும் நல்லா இருக்குன்றதா சார் சொல்றாங்க. மறக்காம இந்த பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா வேளச்சேரியில இருக்க சாரோட ஹாஸ்பிட்டல்ல போய் பாருங்க. எல்லா பிரச்சனைக்கான சொல்யூஷனும் இருக்கு. ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.
அக்கா வணக்கம்.
வணக்கம்மா.
என்ன ஒரு நாள் கடை போடுற, ஒரு நாள் கடை போட மாட்ற, என்ன கதைன்னு ஒன்றும் தெரியலையே.
அம்மா, ஞாயிற்றுக்கிழமை ஊருக்கு போக வேணாமா? உன்ன மாதிரி இங்கேயே உட்காந்துருப்பாங்களா? ஊருக்கு அன்னைக்கு போயிட்டு வர வேண்டியது. அதனால தான் லீவ் விட்டாச்சு. அதுவும் எங்கள் தலைவர் 5000 ரூபா கொடுத்தார்ல, அதை வாங்கி செலவு பண்ண வேணாம்.
அது உன் காசு தானே, என்னமோ அவர் சொந்த காசை கொடுத்த மாதிரி பேசுற.
சொந்த காசை கொடுக்கல, எங்க காசை கொடுத்தாலும் கூட கொடுக்குறாருல. இதுக்கு முன்னாடி எத்தனையோ முதலமைச்சர் இருந்திருக்காங்க, ஒத்த ரூபா யாராவது நவுத்தி இருப்பாங்களா?
ம்
ஆனா பாரு, எங்க தலைவர் கொடுக்குறாருப்பா, சும்மாவா?
ம் சரி சரி, அதெல்லாம் விடு. இந்த தூத்துக்குடியில மேலக்கரந்தையில இருந்து அயன்ராசாப்பட்டி வரைக்கும் ஒரு ரோடு போட்டிருக்காங்க.
ம்
அதுவும் எவ்வளவு செலவுல தெரியுமா?
ம்
275.42 லட்சத்துக்கு ரோடு போட்டிருக்காங்க. யாரு போட்டது? நீங்க தான், உங்க தலைவர் தான்.
ஆமா, மக்கள் நல்லா இருக்கணும், அவங்க வாழ்வு தரத்தை மேம்படுத்தணும் அப்படின்றதுக்காக உழைக்கிறது யாரு?
ம்
நாங்களும் எங்க கட்சியும் மட்டும்தான், எங்க தலைவர் மட்டும்தாம்மா.
ம்
ரோடு போடலைனாலும் ஐயையே குண்டும் குழியுமா இருக்கு, ரோடு போட மாட்டேன்றீங்கன்னு குறை சொல்றீங்க.
ம்
ரோடு போட்டாலும் அதையும் குறை சொன்னா எப்படி?
அதாவது ரோடு போட்டு கிட்டத்தட்ட 2 நாள் முடிய போதான். போய் பார்த்துருக்காங்க, தொட்டா கையில வருதான் பேந்துட்டு.
ம்
அந்த லட்சணத்துல இத்தனை லட்சம் செலவு பண்ணி நீங்க ரோடு போட்டிருக்கீங்க.
ஏம்மா, உங்களை யாரு ரோடை நோண்டி எல்லாம் பார்க்க சொன்னா? நடந்து போங்க, வண்டியை ஓட்டு போங்க. அதை விட்டு நோண்டி பார்த்தேன், அப்படியே பேத்து பார்த்தா போர்வை மாதிரி வருது, பாய் மாதிரி சுருளுது. இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? ரோடு வந்து நடக்கிறது தான், நீங்க பேத்து விளையாடுறதுக்கெல்லாம் போடல, புரியுதா?
தரமானது உங்க தலைவர் கொடுப்பாருன்னு சொன்னல, போதும். நான் 2 செய்தி சொல்லலான்னு வந்தேன், பொருணி பேசலான்னு வந்தேன்.